திராவிட முன்னேற்றக் கழக பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினராக நம்முடைய மாண்முக தலைவர் தளபதி அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற அருண் அவர்களுக்கும் திருச்சி பாராளுமன்ற தொகுதிக்கு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற துரை வைகோ அவர்களுக்கும் இங்கு மாண்பு தலைவர் அவர்கள் இங்கு பிரச்சாரம் செய்ய வந்திருக்கிறார்கள் இந்த பிரச்சார கூட்டத்திலே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் திரு வைகோ அவர்கள் வந்திருக்கிறார்கள் இறுதியாக நன்றியுரை ஆற்ற இருக்கின்ற சீனிவாச பெருமாள் அவர்களே அனைவருக்கும் வணக்கம் இந்த நம்முடைய கூட்டணியை தலைவர் அவர்கள் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பதினைஞ்சு ஆண்டுகளாக யாரையும் இந்த கூட்டணியிலிருந்து விடாமல் அனைவரையும் அரவணைத்து இந்த கூட்டணி தான் வெற்றி பெறும் என்ற நோக்கத்தோடு அனைவரையும் அரவணைத்து நம்முடைய முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் இன்றைக்கு இந்த கூட்டணி அமைத்திருக்கிறார்கள் நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளர் அறிவித்தது முதலிடம் பிரச்சாரம் அறிவித்தது முதலிடம் என்று எதிலுமே முதலிடமாக இருக்கின்ற நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்த இடத்திலே ஏற்கனவே நடைபெற்ற மாநாட்டிலே ஏழு கொள்கை பிரகடனங்களை செய்து முன் மூன்றாண்டு காலம் இந்தியாவிலே ஒரு நல்லதொரு ஆட்சியை அனைவரைக்கும் சிறந்த முதலமைச்சர் என்ற பட்டத்தை இன்றைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் தலைவர் அவர்களுக்கு எங்களுக்கு அவருடைய பாதம் அணிந்து நாங்கள் திருச்சி மாவட்டத்தை கலந்த கடந்து கொண்டிருந்த நம்முடைய திருச்சி மாவட்ட கழக தோழர்கள் உங்கள் பாதமடைந்து வழங்குகிறோம் எந்த நிகழ்ச்சியை எங்களை நம்பி நீங்கள் தருகிறீர்களோ எங்களை நம்பி தருகிற அந்த நிகழ்ச்சியை சிறப்பாக இருக்க வேண்டும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நீங்கள் இந்தியா முழுவதும் பெருமையடைய வேண்டும் எப்படி தமிழ்நாட்டிலே உங்கள் குரல் முதலமைச்சராக ஒழித்ததோ இந்திய பாராளுமன்றத்திலே நீங்கள் தான் பிரதமராக வர வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் தலைவர் அவர்களே தலைவர் மட்டுமல்ல நாங்கள் உங்கள் அழைப்பது குடும்ப தலைவர் என்று நாங்கள் அழைக்கிறோம் காரணம் எங்களை வாழ வைத்து எங்களை மக்கள் மத்தியிலே மரியாதை செலுத்தி எங்களை வாழ வைக்கின்ற நீங்கள் எங்களுக்கும் எங்கள் குடும்ப தலைவர் ஆனால் இந்த பிறவி உங்களுக்கானதான் பிறவி உங்களுக்கு பிறகு இளைஞரணி செயலாளர் நம்முடைய உதயநிதி அவர்கள் பொறுப்பேற்கிற போது நாங்கள் அதை நிறைவேற்றுவோம் நீங்கள் இட்ட கட்டளையை நிறைவேற்றுவோம் தொடர்ந்து இந்த திராவிட முன்னேற்ற திருச்சி மாவட்டம் தீரர்கள் கோட்டம் என்றைக்கும் நாள் சொன்னேன் தலைவர் அவர்களே யார் இருந்தாலும் யார் போனாலும் கவலை இல்லை கழகம் உங்கள் பின்னால் என்று சொன்னேன் அதுபோல இன்றைக்கு தளபதி அவர்களே இந்த திருச்சி மாவட்ட மண்டலம் தமிழகம் முழுவதும் உங்கள் பின்னால் நின்று கொண்டிருக்கிறது நீங்கள் இட்ட கட்டளை நிறைவேற்றுவதற்கு என்னை போல எண்ணற்ற கழக தோழர்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள் எனவே நீங்கள் எடுக்கிற எல்லா முயற்சிகளும் வெற்றியடைய எங்களால் நீங்கள் தலையால் இட்ட பணியை நீங்கள் காலால் இட்ட பணியை தலையால் செய்து முடிப்போம் என்று உங்களுக்கு தெரிவித்து நீங்கள் எடுக்கிற எடுக்கிற காரியம் அத்தனை வெற்றி பெற வேண்டும் வெற்றி பெற வேண்டும் தளபதி வாழ்க தலைவர் வாழ்க என்று சொல்லி உங்களை இருகரம் கூப்பி வருக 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 என்று வரவேற்கிறோம் வணக்கம் நன்றி